வணக்கம் ஸ்டூடெண்ட். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம் திருக்குறள் பகுதி. தெரிந்து வினையாடல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு இயைந்த உணர்ந்து செயல். பொருள்: செயலாற்றும் திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலை செய்வதற்குரிய காலத்தையும் ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். பொருள்: இச்செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். செங்கோன்மை. ஓர்துகண் நேடாது இறை புரிந்து யார்மாட்டும் நேர்ந்து செய்வதே முறை. பொருள்: நன்கு எதையும் ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுநிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். இறை காக்கம் வையம் எல்லாம் அவனை முறை காக்க முட்டாச் செயல். பொருள்: உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார். அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். பெருவந்த செய்யாமை. தக்காங்கு நாடித் தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. பொருள்: ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசின் கடமையாகும். இறையடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகில் ஒல்லைக் கெடும். பொருள்: நம் அரசர் கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசர் தன் வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவார். சொல்வன்மை. கேட்டார் பிணிக்கும் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். பொருள்: கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்டுத் தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். சொல்லுக சொல்லைப் பிரிப்பது ஒருசொல் அச்சொல்லை வெல்லும்சொல் இன்மை யறிந்து. சொல்லுக சொல்லைப் பிறிது ஒருசொல் அச்சொல்லை வெல்லும்சொல் இன்மை யறிந்து. பொருள்: நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களைத் தேர்ந்தெடுத்துப் பேச வேண்டும். அவையறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூய்மை யறிவர். பொருள்: செல்வமும் நட்பும் உடையவர் நற்பண்பும் உடையவர் தாம் பேசும் அவையின் தகுதியறிந்து பேசுதல் வேண்டும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல்தெரிதல் வல்லார் அகத்து. வல்லார் அகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல்தெரிதல் வல்லார் அகத்து. சொற்களை ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும் பொழுதுதான் பல நூல்களைக் கற்றறிவாரின் கல்வி பெருமையடையும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரசாணை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். செல்வமும் நட்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஷ் தகுதி அறிந்து பேச வேண்டும். அவையின் தகுதியறிந்து பேச வேண்டும்.
கண்ணேடாது என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? கண் கூட்டல் ஓடாது. கண்ணேடாது. கசடற என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? கசடு கூட்டல் அற. கசடற. என்று கூட்டல் ஆய்ந்து என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல்? என்றாய்ந்து. நன்றி.